Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பெண்கள் தாலி வாங்கும் பொழுது தனியாக போய் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. தாலி என்பது வருடாம் நாம் ஜென்மம் முழுவதும் நம் உடம்பில் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான மங்கள பொருளாகும். அதை நாம் வாங்கும் பொழுது பய பக்தியோடும் மன நிறைவோடும் மிகுந்த சந்தோஷத்தோடும் வாங்க வேண்டும். அப்படி நாம் வாங்கும் பொழுது அது நமக்கு நிலைத்திருக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும் கணவனுக்கு. மாங்கல்யம் அப்படின்னு அதை அடிக்கடி நாம மாற்றக்கூடாது. அப்படியே நாம மாற்றினாலும் இப்போ அந்த மாங்கல்யம் அப்படிங்கிற ஒரு பொருள், மங்கள பொருள் நம்ம வாங்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, ஐந்து சுமங்கலிகளை நாம் கூட்டி செல்ல வேண்டும், நாம் உட்பட. இப்போ ஐந்து சுமங்கலிகள் கூட்டி சென்று அந்த மாங்கல்யம் வாங்கி அப்புறம் அந்த ஐந்து சுமங்கலிகளுக்கும் வயிறார அன்னம் படைத்து அவர்களுக்கு வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் இனிப்பு வாங்கி கொடுக்க வேண்டும். ஆளுக்கு அரை கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுத்தாலும் நல்லது. அவர்களுக்கு காலை டிஃபனோ அவர்கள் கேட்கும் ஆகாரம் அவர்களுக்கு மன நிறைவோட வாங்கி கொடுத்து அந்த நீங்கள் உட்பட ஐந்து பேர் அவர்களுக்கு சிறு சிறு துண்டு பூ கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்து வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்க வேண்டும். தாம்பூலம் கொடுத்து இதையெல்லாம் செய்துதான் நீங்கள் அந்த மாங்கல்யத்தை வீட்டுக்கு வாங்கி வர வேண்டும். கோவில் நீங்க மாங்கல்யம் வாங்குகின்ற நேரம் காலை நேரமாக இருந்தால் நன்றாக இருக்கும். அதாவது சூரியன் உதயமான அந்த நேரங்களில் வாங்குவது மிக மிக நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த டைம். நல்ல ஒரு டைம்ல தான் நீங்க அதை வாங்கணும். அதை நீங்க காலண்டரை பார்த்து அந்த நல்ல நாட்களில் நீங்க வாங்கி கொள்ளலாம். மாங்கல்யம் என்றாலே மஞ்சள் கயிறில் மாங்கல்யம் இருப்பது மிக மிக நல்லது. அது இப்போ கோல்டு செயின்ல மாங்கல்யம் போ போடுறது தவறு கிடையாது. என்னதான் நாம தங்கத்தில் தாலி அணிந்தாலும் அந்த தாலி கோர்க்கின்ற இடம் மஞ்சள் சரடாக இருக்க வேண்டும். இது ரொம்ப நல்லது. இதுதான் அனைவரும் செய்ய வேண்டும். சில பேர் முழுவதும் தாலி போட்டிருக்கோம், முழுவதும் தங்கத்தில் போட்டிருக்கின்றோம் என்று சொல்லுவதுண்டு. அது அவர்கள் பாரம்பரியமாக இருக்க இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பெரியவர்களிடம் கேட்டு அவர்கள் அதை மஞ்சள் கயிறில் மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. தாலி என்றாலே அது மஞ்சள் கயிறில் இருப்பதுதான் நல்லது. மஞ்சள் அப்படின்னாலே அது குருவின் அம்சம். அந்த குரு தங்கம் அப்படின்னா சுக்கிரன், மகாலட்சுமி தேவி. அப்ப அந்த மஞ்சள் கயிறில் அந்த தாலி இருக்கும் பொழுது அதோட மகிமை அதிகம். ஆகையினாலதான் தங்கம் இருந்தாலும் அந்த தாலி இருக்கின்ற இடம் மஞ்சள் கயிறாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதை நிறைய பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் அதை தவறுதா தவறுதலாக செய்திருந்தாலும் இனிமேல் மாற்றிக்கொள்ளலாம். அப்புறம் சில பேருக்கு தீராத கஷ்டமாகவும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, தாலி உட்பட அனைத்து பொருட்களையும் கழற்றி வைத்துவிட்டு அதை ஒரு வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் தண்ணீர் கொண்டு அந்த துணியை நன்றாக அலசிவிட்டு உங்கள் மாங்கல்யம் அனைத்தையும் அந்த செயின், கோல்டு செயினாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் அந்த மஞ்சள் துணியில் முடிந்து அதை உங்கள் பூஜை அறையில் பத்திரமான இடத்தில் வைக்க வேண்டும். யாரும் கண் படும் அளவுக்கு அதை வைக்கக்கூடாது. வைத்துவிட்டு மஞ்சள் சரடில் மஞ்சள் கோர்த்து கிழங்கு மஞ்சளோ மஞ்சள் சேர்த்து அதை நீங்கள் அணிந்து கொள்ளும் பொழுது கொஞ்சம் கொம்பு மஞ்சள் அணிந்து கொண்டுதான் நீங்க மற்ற மற்ற அந்த தாலியவே கலட்டணும். வெறுமன தாலி கலட்டிட்டு வெறும் கழுத்தோட நம்ம திரும்ப போடக்கூடாது. நம் கழுத்து ஒரு நிமிடம் கூட அந்த தாலி சரடோ மஞ்சள் சரடோ இல்லாமல் இருக்கக்கூடாது. தாலி மாற்றும் பொழுது கூட நாம் கழுத்தில் அணிந்து கொண்டுதான் மாற்ற வேண்டும். அந்த அளவுக்கு நாம் பழைய பழையவற்றை உடனே கலட்டி விடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது கணவன் மனைவிகளுக்குள் இருக்கிற பிரச்சனை வெகுவாக தீர ஆரம்பிக்கும். ரொம்ப பிரச்சனையோட போராடிட்டு இருக்கிறவங்க வாழ்க்கை கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு தாலி வாங்கி ஏழை பெண்ணுக்கு வாழ்வுக்கு கொடுக்கலாம். அது அவர்களுக்கு அவர்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் போராட்டங்கள் நிறைந்து கொண்டிருந்தால், வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தால் மாங்கல்யம் வாங்கி ஏழை பெண்ணுக்கு திருமணத்திற்கு உதவலாம். அப்படி கொடுக்க முடியவில்லை என்றால் இருக்கும் தெய்வத்துக்கு தாலி வாங்கி கொடுக்கலாம். இப்படி தாலி தானமாக கொடுக்கலாம். கொடுக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கின்றது. இன்று ஓரளவு உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்து விட்டது அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.